ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்க இந்த மூணு ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நெல் வயலில் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையை வந்து சரி பண்ணக்கூடிய மருந்து தான். ஸோ இப்போ எல்லா வயலுமே இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து வந்துட்டுருக்கு. பிபிஹெச் சொல்லக்கூடிய ப்ரௌன் பிளான்ட் ஹோப்பர், அதாவது புகையான் தாக்குதல். ஸோ இந்த மூணு மருந்து இருந்தாலே போதும், நம்ம புகையான் தாக்குதல் வந்து ஆல்மோஸ்ட்டு எயிட்டி பர்சன்ட் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம சரி பண்ணிடலாம். ஸோ அது என்ன விலை விவரம் என்னன்றதையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அது அறிகுறி எப்படி இருக்குன்றது இந்த வீடியோவில் காமிக்கக்கூடிய இமேஜஸ் பாருங்கள். ஸோ இதை மாதிரியானதான் அறிகுறி தான் அந்த புகையான் தாக்குதல் இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம என்ன மாதிரியான மருந்து கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைரோமெட்ரிஜின்னு சொல்லக்கூடியது நூற்றி இருபது கிராம் ஒரு ஏக்கருக்கு, ப்ளஸ் இது கூட imidacloprid seventeen point eight percent S L சொல்லக்கூடிய நூறு எம்எல், ப்ளஸ் இது கூட ஒட்டு பசை ஒரு ஏக்கருக்கு ஐம்பது எம்எல். ஸோ இதோட காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் காமிக்கக்கூடிய ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணால் டிஸ்பிளே திருக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.